தமிழகத்தின் கடன் 9.5 லட்சம் கோடி, இதில் நீங்கள் அடித்த கமிஷன் எவ்வளவு? ஸ்டாலின் மற்றும் திமுகவினரிடம் அண்ணாமலை கேள்வி. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ தமிழக அரசியல் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திமுக வெர்சஸ் பிஜேபி. ஒரு காலத்தில் பிஜேபின்னாக்கா 2% வாக்கு, 2 மாவட்ட கட்சின்னு சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் மற்றும் கன்னியாகுமரி. இப்போ அவங்க ஓவரால் 11% வாக்குகள் பெற்று 3ஆம் இடத்துல இருக்காங்க. அண்ணாமலை தெளிவாக சொல்கிறார், நாங்கள் 2026 ஆட்சியை பிடிப்போம்னு. எல்லா கட்சியும் சொல்லுவாங்க. I am a BJP supporter, but BJP மிகப்பெரிய அளவில் கட்டமைப்பை வலுப்படுத்தி கட்சியை பெரிய லெவலில் கொண்டு வர பார்க்குறாங்க. இப்போ அவங்க தீவிரமாக திமுக எதிர்ப்பு அரசியல் பண்ணுறாங்க. Because தமிழகத்தில் ரூலிங் பார்ட்டி திமுக தான். திமுகவும் பிஜேபி எடுத்து தான் அரசியல் பண்ணுறாங்க. காரணம், சென்ட்ரலில் ரூலிங் பார்ட்டி பிஜேபி. ஆனால் இதில் முக்கியமாக ஒரு கட்சி காணாமல் போயிருக்கு. எதுன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி தலைமையில் அதிமுக. சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே 8 தொகுதிகளுக்கு 10 தொகுதிகளுக்கு டெபாசிட் இழந்தது எடப்பாடியின் அதிமுக. இப்போ அரசியலில் இருக்க மாதிரியே தெரியல. இந்த மாதிரி அறிக்கை, பதில் அறிக்கை எதுவுமே காணோம். இத்தனைக்கும் 2021 அதிமுகவினரை பார்த்து தான் ஸ்டாலின் கேட்டிருக்காரு, தமிழகத்தின் கடன் 4 லட்சம் கோடி, நீங்கள் எவ்வளோ கமிஷன் அடிச்சிங்க. அந்த வீடியோவை வைத்து அண்ணாமலை அவருடைய சோசியல் மீடியா பக்கங்களில் தமிழகத்தின் கடன் 9.5 லட்சம் கோடி, இல்லை நீங்கள் எவ்வளோ கமிஷன் அடிச்சிங்க ஸ்டாலின் கேட்டிருக்காரு. ஆனால் அதிமுக எதுவுமே செய்யாமல், அரசியல் செய்யாமல் அவியல் செய்கிறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு எல்லாத்துக்கும் கடும் கண்டனம் தெரிவிக்கிற திமுகவினர், ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்ட்டு தான் நம்மளும் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.